ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, பொறுமையாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய இடத்தில் பொறுமை இல்லாமலேதான் நிற்கிறீர்கள். நான் உங்களிடம் அடிக்கடி சொல்லும் ஒரு விஷயம், பொறுமையாக இருந்துதான் அனைத்தையும் கையாள வேண்டும் என்பது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பொறுமையாக இருக்கிறீர்களா என்று கேட்டால் இல்லை. எல்லா விஷயத்திலேயும் அவசரத்தை மட்டுமே பார்க்கிறீர்கள். அவசரமாக இது செய்ய வேண்டும், அவசரமாக அது செய்ய வேண்டும் என்பதில் மிகப்பெரிய அளவில் குறிக்கோளாகவே இருக்கிறீர்கள். தயவு செய்து நீங்கள் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். மனதளவில் பாரத்தோடு இருக்கும் யாரோ நல்ல விஷயத்தை செய்ய இயலாது. நான் அடிக்கடி உங்களிடம் சொல்லும் ஒரு விஷயம், நீங்கள் இப்பொழுது குழம்பி நிற்கிறீர்கள். இந்த குழம்பி நிற்கும் சமயத்தில் நீங்கள் எந்த விதமான புதிய காரியத்தையும் துவங்கக்கூடாது என்பதுதான். ஆனால் நீங்கள் கேட்கிறீர்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். கேட்பதே அல்ல. உங்களுடைய இஷ்டத்திற்கு என்னென்னலாம் செய்யலாமோ அதை தான் செய்கிறீர்கள் தவிர உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விதமாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வது இல்லை. பொதுவாக நிறைய மாற்றம், நிறைய ஏற்றம், நிறைய யோகம், இது அனைத்தும் காத்து கொண்டு தான் இருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நான் இனிமேல் வரும் அத்தனை விஷயத்தையும் இனிப்பாக தான் தரப்போகிறேன். இந்த வாராகியானவள் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். இனிமேல் உங்களை அழ வைக்க மாட்டேன். உங்களை போட்டு சித்திரவதை செய்ய மாட்டேன். நீங்கள் சொல்வீர்கள் அல்லவா, என்னை கவலைப்படுத்தி கொண்டே இருக்கிறீர்கள், என்னால் ஒரு விஷயத்தை கூட முழுமையாக யோசிக்க முடியவில்லை, எல்லா விஷயத்திலேயும் வேதனைகளாகவே இருக்கிறது, எல்லா விஷயத்திலேயுமே பாரங்களாகவே இருக்கிறது என்பதையே யோசிப்பீர்கள் அல்லவா? நிறைய விஷயங்கள் கவலைப்பட்டீர்கள் அல்லவா? இதற்கு பிறகு கவலைகளோ ஏற்றங்களோ, அதாவது வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களோ எதுவும் தப்பு தப்பாக இல்லாமல் வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் அற்புதத்தையும் சுவாரஸ்யத்தையும் உங்களுக்காகவே நான் காட்டுவேன். இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எதுவுமே பிடிக்காமல் எல்லாம் நடக்காது, பிடித்ததாகவே நடக்கும். எதுவாக இருந்தாலும் இனிப்பானதாக, அதாவது ஒவ்வொரு விஷயமும் சரிதான், ஒவ்வொரு விஷயமும் சரிதான், இனிப்பானதாகவே நடக்கும். நமக்குத்தான் எதுவுமே கிடைப்பதில்லையே, நம்முடைய வாழ்க்கையில்தான் எல்லாமும் தவறாகவே நடக்கிறதே, நமக்குத்தான் எல்லா விஷயமும் பிடிக்காமலேயே நடக்கிறதே, என்ன வாழ்க்கை, என்ன விதமான விஷயங்களாக இருந்தாலும் இனிமேல் நான் செய்ய போகும் விஷயத்தை பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாகவே ஒவ்வொன்றும் பிடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இன்றும் சரி என்றும் சரி எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். அமைதியாக இருந்தால் எல்லாம் உங்களுக்கு அமைதியாகவே கிடைக்கும். இங்கு யாரும் எப்பொழுதும் எதிலும் அவசரப்படாதீர்கள். பொறுமையோடு நீங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் வெற்றிகள் மட்டுமே. இது நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஒரு அற்புதம் செய்ய போகிறேன். அதற்கான ஒரு சின்ன வாக்குத்தான். கூடிய விரைவிலேயே அதிதீவிரமான அற்புதங்கள் எல்லாம் நடக்கும். கூடிய விரைவில் அனைத்தையும் புரிந்து கொள்வீர்கள். புரிந்ததா? அனைத்தையும் புரிந்து கொள்வீர்கள். எத்தனையோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நான் மாற்றியிருக்கிறேன். உங்களுக்கு அற்புதமாகவும் அதிசயமாகவும் செய்து கொடுத்திருக்கிறேன். இனிவரும் நாளிலேயும் அற்புதம் அதிசயம் அனைத்தையுமே செய்து கொடுப்பேன். சந்தோஷமாக இருங்கள். நான் இந்த வாக்கில் சொல்லியிருக்கும் எதுவுமே பேச்சுக்காக சொன்னது அல்ல. எல்லாம் நடக்கப் போகிறது, அதற்காக மட்டும்தான் சொல்கிறேன். புரிந்ததா? எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டு. எல்லா விஷயத்திற்கும் வாழ்க்கையில் யோகங்கள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கைக்கும் யோகங்கள் மாற்றங்கள் எல்லாமும் வரும். சந்தோஷமாக இருங்கள். ஓம் சாய்ராம்.